என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு ஒன் வீக் ஆயிருக்குது. எனக்கு தெரியப்படுத்தாம சனி ஞாயிறுனா பெயில் எடுக்க முடியாது, அப்போ வெள்ளிக்கிழமை நாளில் வந்து இவங்களை தூக்கிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ரொம்ப வேலை பண்ணியிருக்காங்க. சில பிள்ளைங்களா ஒரு சில பெரிய அதிகாரிகள்லாம் சேர்ந்து பெரிய பெரிய வேலை பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே ஒருத்தர் திட்டிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாரும் சேர்ந்து வந்து பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு என்னை வந்து உட்கார வச்சு விசாரணைன்றது கூட நான் கேட்குறேன். என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கார் போகும்போதே நாகலட்சுமி மேடம் அவர்கள் வந்துட்டு ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கால் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாம் ரெடியாக இருங்க, அந்த அம்மாவை ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாமே எல்லா நியூஸ்லேயும் போடுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க. எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, ஒரு ஏன் விசாரணை வந்து என்ன பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை என்னை ஏன் கேட்கல? அப்ப.